எனது அன்பு நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவில் பிப்ரவரி 2024 துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் என்பது இருக்கும். 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானின் காரணமாக வரக்கூடிய ராஜயோகம் என்பது உங்களுக்கு பெரிய அளவிலே சுப விரயங்களாக விரயங்களை கூட மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை தரும். பிப்ரவரி மாத துவக்கத்திலேயே கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்றால், உங்களுக்கு அந்த மாத துவக்கத்திலேயே லக்ஷ்மி நாராயண யோகம் என்ற ஒரு அற்புத யோகம். இந்த யோகம் என்பது சுக்கிரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவு உங்களுடைய மூன்றாம் இடத்திலே இருக்கிறது. ஆகையினாலே உதவிகள் என்பது மலமளவென குவியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய ஒரு சிந்தனை, அந்த சிந்தனையின் அடிப்படையில வெற்றியை பெறுவதற்கான அதிகப்படியான முயற்சி, உழைப்பு என்பது எப்போதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மாதம் மிக மிக சிறப்பான ராசி என்றே சொல்லலாம் துலாம் ராசி. கிரக நிலைகளின் அடிப்படையில அப்படி ஒரு அற்புதம். உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய, அதே சமயத்துல பாதகாதிபதி என்று பெயர் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் புதனோடு இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மிக அற்புதமாகத்தான் இருக்கிறது. அது நான்காம் இடத்துல மாதத்தினுடைய துவக்கத்தில் சூரியன் புதன் இணைவு என்பது பிப்ரவரி 1 துவங்கும் போதே இருக்கும். அதற்கு அடுத்தது ராசி மாற்றம் பெறக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல இருப்பார். உங்களுடைய குழந்தைகளின் வழியாக ஏதேனும் சில செலவுகள் ஏற்படலாம். அதை உங்களுக்கு தேவையான செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு பிடித்த பொருட்களை, அதாவது விலை உயர்ந்த பொருட்கள் என்று சொன்னால் ஆபரணங்கள், தங்க நகை அல்லது வெள்ளியிலே மிகப்பெரிய ஒரு பொருள் போன்ற விஷயங்களை வாங்கி கொடுப்பது என்பது சிறப்பாக அமைந்துவிடும். ஆனால் வாகனங்களை வாங்கி தருகிறேன் என்று மிக வேகமாக செல்லக்கூடிய வாகனங்களை வாங்கி தந்தால் அதிலே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பை கிரகநிலை தருகிறது. ஆகையினாலே பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய குறிப்பாக ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் வாகனங்களை அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்களை, விலை உயர்ந்த வாகனங்களை பகட்டிற்காக வாங்கித்தர வேண்டும் என நினைத்தால் அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை. தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் என்றால், புதன் பகவான் கேந்திரம் மற்றும் திரிகோணங்களிலே மாறி மாறி மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறார். இந்த லக்ஷ்மி கடாட்சம் என்பது நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் எப்போதும் போல் உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு, தொடர் உழைப்பின் காரணமாக மிகப்பெரிய தன லாபத்தை நோக்கிய ஒரு பயணத்தை பிப்ரவரி 2024 நிச்சயமாக தருகிறது. திருமணமானவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இதுவரை ஏதேனும் சிற்சில இடைஞ்சல்கள் அல்லது ஏதோ மனஸ்தாபங்கள் இருந்தால் அந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை செவ்வாய் தருகிறார். செவ்வாய் பிப்ரவரி ஆரம்பத்திலேயே செவ்வாய் சுக்கிரன் இணைவு மூன்றாம் இடத்துல திருமணம், காதல், காதல் திருமணம் போன்ற விஷயங்கள் அல்லது புதிய காதல் இவற்றையெல்லாம் எப்படியாவது சாத்தியப்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. சனி பகவான் வேறு உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை 5ஆம் இடத்தில இருந்து நீங்கள் நினைத்தபடி ஒரு நல்ல காதலை அமைத்து தருவதற்கு பல அனுகூல நிலைகள் ஏற்படும். அதே காலகட்டத்தில் இந்த 3ஆம் நிலையிலே இருக்கக்கூடிய இந்த மாத துவக்கத்திலேயே அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையிலும் கூட ஆண் பெண் உறவுகளிலே இணக்கம் என்பது இருக்கும். இது காதல் வாழ்க்கையிலே அற்புதமாக இருக்கும். ஆகையினாலே குடும்பத்திலே சச்சரவுகள் குறையக்கூடிய, நிம்மதி பெருகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தினந்தோறும் வாழ்க்கையிலே ஒரு புத்துணர்வோடு உங்களுடைய வேலைகளை துவங்குவதற்கு அற்புதம் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்ப்பதற்கு, அல்லது ஆண் பெண் கணவன் மனைவி இருவருமே இணைந்து எந்த பிரச்சனையும் எளிதிலே தீர்த்து விடுவதற்கான வாய்ப்பை இந்த பிப்ரவரி 2024 கிரகநிலைகள் தருகிறது. காதல் பொறுத்த மட்டிலே சனி பகவான் 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்திலே இருக்கிறார். திருமணம் சார்ந்த ஒரு காதல், வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று காதல் என்று இருக்கும்போது இந்த காதல் என்பது உங்களுக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஒருவரோடு ஒருவர் இருக்கக்கூடிய அந்த அருமையான ஈர்ப்பு விதியை இந்த மாதம் உங்களுக்கு அதிகப்படியாக அமைத்து அதனால் காதல் என்பது கைகூடும். நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பை காதல் மூலமாக நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை தருகிறது. மாணவர்களாக இருக்கிறீர்கள், துலாம் ராசி என்பவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது யாரையும் விட மிஞ்சி மதிப்பெண் எடுப்பதற்கு ஒரு அதிகப்படியான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. 5ஆம் இடத்தில் அப்படி ஒரு அற்புதம். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் அற்புதமாக அங்கு ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில நினைத்தபடி ஒரு கல்வி, அரசு நிலைகளில் கூட அரசு வேலை வேண்டும் என்றாலும் கூட அதை நோக்கிய பயிற்சி எல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமாக ஒரு வெற்றியை தருவதற்கான ஒரு வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை தரும். உடல் நலத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்து 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால ஏதேனும் நோய்களை தீர்க்க வேண்டும் என்ற முயற்சி செய்தால் இப்போது அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. பெண்களுக்கு ஹீமோகுளோபின் குறைபாடு போன்றவை இருந்தால் அவை எளிதில எந்த விதமான மிகப்பெரிய மருத்துவம் எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய உணவு முறைகளிலேயே கீரை போன்ற விஷயங்களை சாப்பிடுவதன் மூலமாகவே அது சீராகக்கூடிய அற்புத வாய்ப்பை இது தரும். அதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி என்பது நிச்சய வெற்றியை தந்துவிடும். ஆக மாத துவக்கத்திலேயே ரத்தம் சார்ந்த விஷயங்களிலே அவைகள் சுத்தமாகக்கூடிய அற்புதத்தை தருகிறது. சுக்கிரன் 3 மற்றும் 4ஆம் இடத்திற்கு பயணப்படக்கூடிய காலம். ஆகையினால அந்த 12 பிப்ரவரி வரை சற்று கூடுதல் கவனம் என்பது உடல்நலத்திலே எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுதான். ஏனென்றால் 3ஆம் இடத்து சுக்கிரன் என்பது செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் கூட சில சமயத்திலே ஏதேனும் தேவையில்லாத நீங்களே செய்யக்கூடிய ஒரு விஷயம், அது உணவு பழக்கமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் வீரதீர விளையாட்டு போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது போன்ற விஷயமாக இருக்கலாம். நீங்களே விருப்பப்பட்டு ஈடுபடக்கூடிய விஷயத்துல ஏதேனும் ஒரு பிரச்சனையை தரக்கூடிய ரத்தம் சார்ந்த நோய்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே உணவு பழக்க வழக்கம், வாகனங்களை ஓட்டும் போது மிக கவனமாக ஓட்டுவது, இவையெல்லாம் நிச்சயமாக பிப்ரவரி 12 வரை கூடுதல் கவனம் என்பது சிறப்பை தரும். அதன் பின்பு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் உடல் நலத்தை சார்ந்த விஷயத்திலே வருவதற்கான வாய்ப்பு சற்று குறைவு. மாதத்தினுடைய துவக்கத்திலே சூரியன் புதன், இந்த புத ஆதித்ய யோகம் என்பது உருவாகக்கூடிய இடம் 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்து பார்வை 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தின் மீது இருக்கும். அப்போது கூடுதலாக உங்களை ஒரு உழைப்பிற்காக அல்லது ஓட வைக்க அலைச்சல் என்பது இருக்கும். ஆகையினாலே மிக அதிகமாக கடினமாக உழைக்கக்கூடிய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஆகையினால் உடல் அசதி, இடுப்பு வலி போன்ற விஷயமெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை. நீண்ட நெடுந்தூர பயணங்கள் என்றால் இடையிடையே அமர்ந்தே சென்றீர்கள் என்றால் நின்று ஒரு 10 நிமிடம் நடை பயிற்சி போன்ற விஷயங்களை செய்வது, அல்லது இது போன்று எளிதாக எப்படி ஒரு நிலையிலிருந்து மாற்றி மற்றொரு நிலைக்கு செல்வது, அதிக நேரம் நடக்க வேண்டிய விஷயமாக இருந்தால் சற்று ஒரு 10-15 நிமிடம் அமர்ந்து ஓய்வெடுப்பது என்று இப்படி மாற்றி மாற்றி உங்களுடைய உடல் நிலைகளை மாறுதலுக்கு உட்பட்டு சீர் செய்து வைத்துக் கொள்ளும் போது அற்புதம் நடக்கும். 6வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த 6வது வீட்டு ராகு என்றாலே ஏதேனும் ஒரு எதிரிகள் உருவாகுவதற்கு வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் தவிடுபடியாகக்கூடிய உங்களை எதிர்த்து வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பே இல்லை என்ற நிலைக்கு மாற்றிவிடக்கூடிய அமைப்பு இந்த கிரகநிலைகள். அப்படி ஒரு அற்புத கட்டமைப்பில் கிரகநிலைகள் இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் தொடர் வெற்றிகளை நோக்கிய உங்களுடைய பயணம் என்பது வெற்றியை தருவதாக இருக்கும். வியாபாரத்துல இந்த மாதம் உங்களுக்கு நினைத்ததை விட சற்று கூடுதல் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் வீட்டிற்கு ஏதேனும் பராமரிப்பு செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவசரப்பட்டு அதிகப்படியான பணத்தை செலவழிக்காமல் தேவைக்கு ஏற்ப எதை சரி செய்ய வேண்டுமோ சீர் செய்ய வேண்டுமோ அதை சரி செய்வது சீர் செய்வது என்பது உங்களுடைய கையிருப்பை தொடர்ந்து உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பை தரும். சேமிப்பை நிச்சயமாக பலப்படுத்துங்கள். பிப்ரவரி மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு பிப்ரவரி 16 அதிகாலை 2:43 AM முதல் பிப்ரவரி 18 9:53 PM வரை. ஆகையினாலே 16, 17, 18 இந்த 3 நாட்களும் சந்திராஷ்டமம். இதில் புதிதாக ஏதேனும் ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவது, பத்திரப்பதிவு செய்வது அல்லது ஏதேனும் நீண்ட நெடுந்தூர பயணங்களை செய்ய வேண்டிய அவசியம் என்றால் அவற்றை செய்வது, இவற்றிலெல்லாம் இருந்து சற்று எச்சரிக்கையோடு தவிர்த்திருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு சிறந்த வழிபாடு என்று சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ராசியிலே சனி பகவான் உச்சமடையக்கூடியவர்.
அப்படி உச்சமடையக்கூடியவர் ஐந்தாம் இடத்திலே சென்று ஆட்சியிடம் மூலத்திரிகோணத்திலே இருக்கிறார். அற்புதங்களை நிச்சயமாக செய்வார். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எது நடக்காது என்று நினைத்திருக்கிறீர்களோ அது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதற்கு கூடவே உங்களுடைய இறை வழிபாடு, தெய்வ நம்பிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை நீங்கள் நிவேதனமாக வைத்து சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது அல்லது இல்லத்திலேயே சிவனுக்கு வழிபாடு செய்து மற்றவர்களுக்கு அதை தானமாக தருவது, காகத்திற்கு உணவு வைப்பது, உங்களுடைய கரங்களால் பசுந்தீவனத்தை மாடு போன்ற மிருகங்களுக்கு தருவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.